உலகில் எந்தவொரு நாடும் தனது கலாச்சார விழுமியங்களையும் கடந்த கால மரபுகளையும் மறந்து முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தது இல்லையென்றும் தற்போதைய அரசாங்கம் நாட்டில் இழந்து வரும் விழுமியங்கள் மற்றும் ஒழுக்க நெறிகளை மீண்டும் நிலைநிறுத்தி நாட்டை கட்டியெழுப்பி வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். வரலாற்று சிறப்புமிக்க ரங்கிரி தம்புள்ளை ராஜமகா விகாரையில் வெள்ளிக்கிழமை பிற்பகல் தங்க வேலிகளுடன் கூடிய போதியை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்தார். ரங்கிரி தம்புள்ள ராஜமகா விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா போதியை திறந்து வைத்து முதலில் மலர்களை வைத்து வழிபட்டார். பின்னர் போதி திறப்பு விழாவிற்கான விகாரையின் பெயர் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்களை ஜனாதிபதி திறந்து வைத்தார். விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சட்டத்தின் மூலம் மாத்திரம் ஒரு சிறந்த சமூகத்தை கட்டியெழுப்ப முடியாது என்றும் தெரிவித்தார். அங்கு மத தத்துவத்திற்கு ஒரு பாரிய சமூக வகிபாகம் இருக்கிறது என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி கிராமத்தின் விகாராதிபதி உள்ளிட்ட மத தலைவர்களுக்கு அந்த பணியில் முதன்மையான பொறுப்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு தேவையான பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் மாற்றத்தில் அறிவார்ந்த மற்றும் நல்லொழுக்கத்தால் போசிக்கப்பட்ட எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதற்காக கல்வித்துறையில் விரிவான மாற்றத்தை அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அதேபோன்று எதிர்கால சந்ததியினரை போதைப் பொருட்களில் இருந்து காப்பாற்றுவதற்காக திட்டமிட்ட வகையில் செயல்படும் போதைப்பொருள் வியாபாரத்தை தடுக்க அரசாங்கம் நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்தார். அஸ்கிரி மல்வத்து உபய விகாரையின் மகா சங்கத்தினர் ரங்கிரி தம்புலு ராஜமகா விகாராதிபதி கலாநிதி கொடகம மங்களநாயக்க தேரர், ரங்கிரி தம்புலு ராஜமகா விகாரையின் ஸ்ரீ விஷ்ணு மகா தேவாலயத்தின் பொறுப்பாளர் வன தடுபெத்திகே மஹிந்த தேரர் உள்ளிட்ட மகா சங்கத்தினர், புத்த சாசன பிரதி அமைச்சர் கமதர திசாநாயக்கா உட்பட ஏராளமான பொதுமக்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர்.